நாட்டின் பிரதமர் அன்வார் வாயை திறந்தாலே பொய்தான் வெளியே வரும், துன் மகாதீர் அறிக்கை. வாய் திறக்கும் ஒவ்வொரு முறையும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பொய் சொல்கிறார் என்று முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் கூறினார். என்னை சந்திக்க விரும்பும் வெளிநாட்டு தலைவர்கள் தடை செய்ததை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் மறுத்துள்ளார். அவர் அதை மறுக்கலாம், ஆனால் பொய் சொல்வதை நிறுத்துமாறு நான் அவருக்கு அறிவுறுத்துகிறேன். அவர் வாய் திறக்கும் ஒவ்வொரு முறையும் பொய் சொல்பவர் என்று மக்கள் ஏற்கனவே அவரை முத்திரை குத்திருப்பது போதாதா என துன் மகாதீர் முகநூல் அறிக்கையில் கூறினார். அன்வார் தனது பொய்களை நிலைநிறுத்துவதற்காக குற்றச்சாட்டுகளை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். நான் அன்வார் மீது வழக்கு தொடர்ந்துள்ளேன். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஒரு பெட்டியை கூட ஆதாரமாக காட்டவில்லை என்று துன் மகாதீர் மேலும் குறிப்பிட்டார்.